ஒரு நாட்டின் பொருளாதாரம் அதன் முன்னேற்றத்தின் பிரதிபலிப்பாகும். ஒரு நாட்டின் பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை என்பது பொருளாதார வளர்ச்சி, குறைந்த பணவீக்கம் மற்றும் வேலையின்மை மற்றும் உற்பத்தி போன்ற முக்கிய பொருளாதார குறிகாட்டிகள், குறைந்தபட்ச ஏற்ற இறக்கங்கள் ஆகியவற்றின் நிலையாகும். அரசியல் ஸ்திரத்தன்மை ஒரு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணியாக கருதப்படலாம். தற்போதைய அரசாங்கம் கடந்த செப்டம்பரில் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசியல் ஸ்திரத்தன்மை தொடர்பான சிக்கல்கள் தீர்க்கப்பட்டன. அதே நேரத்தில் தற்போதைய அரசாங்கத்தின் நிதி முகாமைத்துவம், நிதி கட்டுப்பாடு மற்றும் நிதி ஒழுக்கம், நாட்டின் வங்கி கட்டமைப்பை பாதுகாத்தல், டொலருக்கு எதிராக ரூபாயை வலுப்படுத்தல், சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்தல் மற்றும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்தல் போன்ற செயற்பாடுகள் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைவதில் அடுத்த முக்கிய காரணிகளாகும். எனவே தற்போது நாட்டின் பொருளாதாரத்துறை தொடர்பான தரவுகள் குறித்து கவனம் செலுத்தினால் அது நாட்டின் வளர்ச்சி நிலையை காட்டுகிறது. இலங்கை மத்திய வங்கி அண்மையில் வெளியிட்ட தரவுகளின்படி இறக்குமதி கட்டுப்பாடுகள் அகற்றப்பட்டு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்ட பிறகும் டொலரின் மதிப்பு சுமார் 300 ரூபாவாக பராமரிக்கப்படுகிறது. வட்டி விகிதம் ஒற்றை இலக்க மதிப்பில் பராமரிக்கப்படுகிறது. மேலும் வேலைவாய்ப்பு அடிப்படையில் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 47% இருந்த எண்ணிக்கை 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 49.7% அதிகரித்துள்ளது என்று மத்திய வங்கி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 4.5% இருந்த வேலையின்மை 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 3.8% குறைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பங்குச்சந்தை தரவுகளின்படி அனைத்து பங்குகளின் விலை குறியீடும் சமீபத்தில் 19,467 என்ற சாதனை உச்சத்தை பதிவு செய்தது. நாட்டின் இருப்புகளுக்கு அதிக கவனம் செலுத்தப்படும் நேரத்தில் டொலர் வருமானத்தை கருத்தில் கொண்டால் பணம் அனுப்பும் தொகையை பொறுத்தவரை 2024ஆம் ஆண்டின் முதல் மாதங்களில் இந்த எண்ணிக்கை 3144 மில்லியன் டாலர் ஆகும். 2025ஆம் ஆண்டின் முதல் சில மாதங்களில் இது 3738 மில்லியன் டாலர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் வருவாய் 6% அதிகரித்துள்ளது. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ள அதே நேரம் 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 480 பில்லியன் ரூபாவாகவும் 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 509 பில்லியன் ரூபாவாகவும் சுற்றுலா பயணிகள் மூலம் வரும் வருமானம் உயர்ந்துள்ளது. மேலும் அரசியல் ஸ்திரத்தன்மை காரணமாக முதலீட்டிற்கு சாதகமான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதால் கணிசமான அளவு வெளிநாட்டு முதலீடு நாட்டிற்குள் வந்துள்ளது. இலங்கை முதலீட்டு சபையின் தரவுகளின்படி ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 507 மில்லியன் டாலர் அந்நிய நேரடி முதலீடு பெறப்பட்டுள்ளது. மேலும் 2024ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் அந்த எண்ணிக்கை 252 மில்லியன் டாலர்களாகும். அதன்படி முதலீடுகளில் 101% வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மேலும் முதலீட்டு சபை இதுவரை 57 திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. அவற்றில் 320 மில்லியன் டாலர்கள் வெளிநாட்டு முதலீடாகவும் 249 மில்லியன் டாலர்கள் உள்ளூர் முதலீடாகவும் பெறப்பட உள்ளன. அந்த முதலீட்டின் மூலம் 14,000 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் உள்நாட்டு வருவாய் திணைக்களம் மற்றும் இலங்கை சுங்கம் போன்ற நிறுவனங்கள் தங்கள் மதிப்பிடப்பட்ட வருவாய் இலக்குகளை எட்டுகின்றன. சமீபத்தில் உலக புகழ்பெற்ற ப்ளூம்பெர்க் வலைத்தளமும் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி குறித்து தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியது. அந்த வலைத்தளத்தின்படி 2026ஆம் ஆண்டளவில் இலங்கையின் பொருளாதாரம் 2018இல் இருந்த நிலையை அடைய முடியும் என்று தெரிய வந்துள்ளது. இத்தரவுகள் அனைத்தும் நாட்டின் பொருளாதாரம் மிகவும் நம்பிக்கையான நிலையை நோக்கி நகர்கிறது என்பதை குறிக்கின்றன. எதிர்க்கட்சிகள் என்ன பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுப்பினாலும் மக்களின் நம்பிக்கையை வென்று பொருளாதாரத்தை இணைப்பதன் மூலம் அரசாங்கம் வெற்றி பாதையில் செல்கிறது.